மத்திய அரசு உரிய தீர்வு காணவில்லை என்றால் பொது வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவோம். SRMU பொதுச் செயலாளர் கண்ணையா எச்சரிக்கை. திருச்சி ஜங்ஷன் வளாகத்தில் உள்ள ரயில்வே கோட்ட மேலாளர் அலுவலகம் முன்பு SRMU railway தொழிற்சங்கம் சார்பில் மத்திய அரசின் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், ரயில் நிலையங்களை தனியார் மயமாக்கக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நேற்று முதல் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தில் இன்று SRMU சங்க பொதுச் செயலாளர் கண்ணையா, துணை பொதுச் செயலாளர் வீரசேகரன் உட்பட 800க்கும் மேற்பட்ட ரயில்வே தொழிலாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பொதுச் செயலாளர் கண்ணையா, மத்திய அரசு தனியார் மயம் என்று சொல்லாமல் தனியார் மயத்தை கொண்டு வருகின்றனர். இதுவரை 100 ரயில்களை தனியாருக்கு வழங்கியுள்ளனர். இருக்கின்ற 156 ரயில் நிலையங்களையும் திருச்சி உட்பட ரயில் நிலையங்களை தனியாருக்கு கொடுப்பதற்கான முடிவுகளை எடுத்துள்ளனர். இது மக்களுக்கு எதிராக உள்ளது. தற்போது நடைபெற்று வரும் உண்ணாவிரத போராட்டம் அரசியல் நோக்கத்திற்காக நடத்தப்படவில்லை. பொதுமக்களின் நலனுக்காகவும் மத்திய அரசு ஊழியர்களின் நலனுக்காகவும் தான் நடைபெற்று வருகிறது. மத்திய அரசு உரிய தீர்வு காணவில்லை என்றால் பொது வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று அவர் தெரிவித்தார்.
இந்த மத்திய அரசு தனியார் மையத்தை என்ற பெயர் சொல்லாமல் தனியார் மையத்தை கொண்டு வந்து கொண்டே இருக்கின்றார்கள். இதுவரை 100 ட்ரெயின்களை தனியாருக்கு கொடுத்து விட்டார்கள். SRM கொடுத்திருக்கின்றார்கள், மார்டின் லாட்டரி வைத்திருக்கிற அவங்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். IRCTC என்ற அந்த வகையில் 26 தனியார் ட்ரெயின் தான் செல்கின்றது. மீதி எல்லா ட்ரெயினும் வந்து தனியாருக்கு கொடுக்க போகின்றார்கள். அது மட்டுமல்ல, இருக்கின்ற ஸ்டேஷன்கள் 156 ஸ்டேஷன்களை திருச்சி உள்பட, திருச்சி ஜங்ஷன் உள்பட அதை வந்து தனியாருக்கு கொடுக்க வேண்டிய முடிவினை எடுத்து RLD என்ற பெயரில் பல நூறு கோடிகளை இதற்கு வந்து செலவு செய்து அதற்கு தனியாருக்கு கொடுக்க வேண்டிய முடிவினை அவர்கள் எடுத்து விட்டார்கள். ஆகையால் இன்னும் பல விஷயங்கள் மக்களுக்கு எதிராக இருக்கின்றது.
தொடர் போராட்டங்கிறது வந்து ஒரு பொது வேலை நிறுத்தத்தை நோக்கி போகுதுன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா நான் ஏன்னா வந்து 4 நாட்கள் வந்து இது முன்னே கடந்த ஒரு 5 வருடத்துக்கு முன் செய்தோம். அதனால பலன் கிடைத்தது. இப்போது 4 நாட்கள் இதை செய்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு மத்திய அரசு நிச்சயமாக வந்து பதில் சொல்ல வேண்டியிருக்கும். நான் குறிப்பாக இது மத்திய அரசு இருக்கின்ற ஊழியர்களுக்கு மட்டும் இல்லை, மக்களுக்கும் சேர்த்து தான் நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை உங்கள் மூலமாக மக்களுக்கு தெரிவித்துள்ளோம்.
உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஏராளமான வாய்ப்புகள் இருந்துச்சு. இந்த கடந்த 9 ஆண்டுகளா இவங்க ஆட்சி இருக்கு, இதே பிரச்சனை தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. அப்போதெல்லாம் இல்லாம இப்ப நீங்க செய்யறது ஒரு அரசியலுக்காக செய்யற மாதிரி மக்கள் நினைக்க மாட்டாங்களா?
நான் வந்து சதவிலே மற்றும் ஆல் இந்தியா ரயில்வே ஃபெடரேஷன் வந்து அரசியல் சார்ந்த அமைப்பு. நாங்கள் வந்து ரயில்வே தொழிலாளருக்கும் மற்றும் மத்திய அரசு ஊழியர்களுக்காக இருக்கின்ற அமைப்பு. அதனால் வந்து இது வந்து எந்த அரசியல் நோக்கம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. எங்களை பொறுத்தவரையில் மக்களுக்காகவும் மற்றும் மத்திய அரசு ஊழியர்களுக்காக தான் நாங்கள் வந்து இந்த போராட்டத்தை நடத்துகிறோம் என்று தவிர மற்ற எந்த எண்ணமும் எங்களுக்கு இல்லை என்பதை புரிந்து கொள்வேன். ஒரே ஒரு செகண்ட்ஸ் சொல்கிறேன். இந்த வண்டிகளை தனியாருக்கு விட்டுவிட்டால் இப்போது இருக்கின்ற அடிக்கடி நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் சொல்லும்போது இந்த கேள்விகள் தான் வரும். ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் இது வந்து விடும். ஏனென்றால் தனியாருக்கு வண்டிகளை விடவே மாட்டேன் என்று சொன்னார்கள். இப்போ 100 வண்டிகளை விட்டு விட்டார்கள்.
513 ஸ்டேஷன்களை தனியாருக்கு விட வேண்டிய உத்தரவும் வந்துவிட்டது. 100 ஸ்டேஷன்களை உடனடியாக கொடுக்க வேண்டும் என்ற உத்தரவும் வந்துவிட்டது. ஆகையால் தான் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம் என்பதை நான் திருப்பி சொல்லிக்கிறேன்.